ஹலோ, வணக்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம இந்த தம்பதிகள் ஜோடியை பற்றி பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், இந்த தம்பதிகள் ஜோடியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ தெரியாமல் இருக்க சான்ஸ் இல்லை. அதாவது குட்டி சொர்ணாக்கா, அவர் பேர் வந்து கபாலியா. சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால், இவர் கபாலி, அவர் பேர் வந்து குட்டி சொர்ணா. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல யூடியூப்பில், டிக்டாக்ல, அடுத்து வந்து நிறைய இன்ஸ்டாகிராம்லலாம் நல்லா கலக்கி கொண்டு தான் வராங்க. அது நான் இல்லைன்னு சொல்லலை, நல்லா அந்த மாதிரி வீடியோ போட்டு கொண்டு இருக்காங்க. இடையால இந்த யூடியூப் சேனல்காரனுகள் வந்து சும்மா குழப்புறானுகள். ஏன்னு தெரியல, சும்மா அவனுக்கு துப்பில்லை, அவனுக்கு வந்து உழைச்சி சாப்பிட அவனுக்கு துப்பு இல்லாமல் இன்னொரு ஆக்கள வீடியோ எடுத்து போட்டு தான் அவனுக்கு சாப்பிடணும். இது இந்தியாவில் கிடக்கிறவனுக்கு தான், இந்தியாவில் கிடக்கிற யூடியூப் சேனல்காரனுக்கு அவனுக்கு அடிக்கணும் என்ன தலையோ தெரியுமா? கேவலம் கெட்டவனுக்கு. அவனுக்கு உழைச்சி சாப்பிட துப்பு இல்லை, அதுதானே அவனுக்கு இப்படி இப்படி எல்லாம் வீடியோ செஞ்சு போடுறானுங்க. சரி, எல்லாம் சரி, இவங்களுக்கு அறிவு இல்லையா அவ்வளோத்துக்கு மண்டையில்? சக், ஒரு அறிவில்லாத ஜென்மமாக கிடக்காங்க. நான் நினைக்கல இப்படி எல்லாம் ஒரு மனுஷன். என்னன்னு சொன்னால், இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கன்னா அவ மாமா மாமா என்றதும் அவரங்கால ரெண்டு பேரும் நல்லா கொஞ்சி குழாவி நல்லா சட்டப்படியாக வீடியோ போடுறாங்க. ரெண்டு பேரும் போட்டு கொண்டு தான் இருக்காங்க. ஓகே, நீங்கள் உங்களோட விருப்பம் போடுங்க. முதல்ல நல்லா தான் செஞ்சீங்க. இப்போ ரெண்டு பேரும் நான் மாசமாக இருக்கேன், நான் மாசமாக இருக்கேன், நான் மாசமா வெறுவாய்க்கிழங்கட பொய்யேன்னு சொல்லி சொல்லி மாசமா இருக்கியா? எனக்கு ஏலா போட்டு ஏன் பொய்யெல்லாம் சொல்கிற நீங்கள்? மாசமா இருக்கியா? அங்கே நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு பக்கம் பகர் இஞ்சால கிடக்கும், ஒரு பக்கம் இஞ்சால கிடக்கும், ஒரு பக்கம் குனிஞ்சுது, ஒரு பக்கம் மேலே கிடக்கும். துணியை என் பக்கத்துக்கு தெரிஞ்சுது. பொய்யில்லைன்னு சொல்லி சொல்லி ஏன் ஏன் தேவையா உனக்கு மாசமா? நீ மாசமா ஆகணுமா? அங்கால அவன் இருக்கான் ஆள் கொண்டேஸ்வர் மாதிரி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 அடி தான் வருவான். நீ இருக்க 1.5 அடி தான். அப்போ நீ மாசமா வந்து இருந்தா உன் உடம்பு தாங்குமா? சொல்ல, உன் உடம்பு தாங்குமா? நீ மாசமா வந்து உன் உடம்பு தாங்குமா? கொஞ்சம் பொய் சொல்லத்தான் வேணும், நம்புற மாதிரி சொல்லணும் பொய்ய. சரியா? நம்புற மாதிரி பொய் சொன்னா தான் அது செட் ஆகும், இல்லாட்டி வேலை இல்லை. இப்படி அதுக்கு இவ்வளோ கேவலமாக கிட்ட பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவ்வளோ கேவலமாக வீடியோ போட தேவையில்லை. நீங்கள் ஒழுங்கா முதல் வீடியோ எப்படி நல்லா போடுங்க, அது மாதிரி இப்போ நல்லா போடுங்க. அதை விட்டுட்டு நான் மாசமாக இருக்கேன்றது மாமன்றதும் அவனை பார்த்தாலே அவனுக்கு அவன் ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாத இல்லை. நீ லாய்க்கா? நீ பாவம் பார்த்து பரிதாபம் பார்த்து ஓகே லைக் எல்லாம் போடுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு நீ மாசமாக இருக்கேன்னு இப்படி வேற அவகிட்ட தள்ளிது உன்னவனோட வகுறு தான் பெருசா இருக்கி. அப்ப நம்பலாமா? என்ன பலூனா தெரிஞ்சுக்கிட்டே தலைவாணி, தலைவாணியும் இல்லை, துணியை தெரிஞ்சிட்டு வாரா. என்னண்டா அப்போ நீ தலைவாணி ஒரு பக்கம் பார்த்தா இந்த பக்கம் கிடக்கு, ஒரு பக்கம் நிமிந்து போய் கிடக்கு. அப்போ நீ கன்சீவ் பண்ணுறதை நம்பலாமா? இப்போ புள்ள வரந்தண்டு வர வீடியோ போடுறான். என்ன என்ன தாய் பொம்பளை நீ, நீ பொம்பளை தானே? ஆ, என்ன சாய் ஆளாக இருக்கா? ஓ, உன்னை பார்த்தா ஒரு 1 வயசு 1.5 வயசு பிள்ளை மாதிரி இப்படி வீடியோ போடாத தயவு செய்து. சொன்னாக்கா அப்படி வீடியோ போடாங்க சொன்னாக்கா. சரியா? நான் இந்த இந்த வீடியோஸ் வந்து நான் உங்களோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, சரியா? கண்டிப்பாக நான் டிக்டாக்ல மட்டும் போட மாட்டேன். இன்ஸ்டாவில், யூடியூப்பில் கட்டாயம் அப்லோட் பண்ணியே தருவேன். கொஞ்சம் ஓவராக செய்யக்கூடாது. உங்களுக்கு லைக் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஃபேன்ஸ் குரூப் இருக்குன்றதுக்காக ஓவராக மாற்ற அடிக்கக்கூடாது. ஓவராக மாற்ற அடித்தா ஒன்றுக்கும் ஆகாது. அதுதான் சொல்ல வரேன். ஒழுங்காக ஒழுங்காக போடுங்க. ப்ரெக்னென்ட் இல்லாமல் சொன்ன மாதிரி போட்ட மாதிரி போடுங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் லைக் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாரும் உங்களுக்கு ஒரு ஆதரவு தருவாங்க. அதை விடுத்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் ப்ரெக்னென்ட், நான் கன்சீவ், இந்த குழந்தை பிறக்க போகுது, காத்தி மாமா உன்ட குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன் மாமா, குழந்தைய சுமந்துட்டு உன்னை இடுப்பில் அடிச்சிட்டு போகிறவங்க, உன்னை இடுப்பில் அடிச்சிட்டு போகிறவங்க. அப்போ நீ எங்கே இடுப்பில் அடிக்க போகிற? அப்படின்னா இன்னொரு இடுப்புலையும் இன்னொரு பிள்ளை இடுப்புலையும் இட்டு போகணும். சரி, ஓகே, அவ்வளோ சொன்னான். பாய், நான் போயிட்டு வரேன். ஃபில்டர் ஒன்று போடாமல் தான் வந்தது. இதுதான் ரியல் கலர் இல்லைன்னா ரியல் கலர் தான் பாருங்கள். நான் நல்லா தான் இருக்கேன். இருட்டுக்கு இந்த வீடியோக்கெல்லாம் பிடிக்கும். சரி, நான் போயிட்டு வரேன். பாய்.